இனி அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் இறை விசுவாசிகள் எப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும், எந்தெந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அல்லாஹ்விடத்திலே இறை விசுவாசிகள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துகிறான் பாருங்கள். 3வது அத்தியாயம் 8வது வசனம். இந்த வசனத்திலிருந்து அல்லாஹ் துவங்குகிறான். ரப்பனா லா துஸிஉ குலூபனா பஅத இத ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். நிச்சயமாக அல்லாஹுவே, எங்களை நீ நேரான வழியின் பக்கம் திருப்பிய பிறகு. துஆவுடைய வாசகத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். அல்லாஹ், நாங்கள் எப்படியெல்லாமோ எங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருந்தோம். இஸ்லாம் என்றால் என்ன, தீன் என்றால் என்ன, மார்க்கம் என்றால் என்ன, குர்ஆன் என்றால் என்ன, இறை வேதம் என்றால் என்ன, தூதர் என்றால் என்ன, எதுவுமே எங்களுக்கு தெரியாமல் வாழ்ந்தோம். ஆனால் நீ நாடி எங்களுக்கு இஸ்லாத்தை தந்த பிறகு, எங்களுக்கு நீ நேரான வழியை எங்களுக்கு நீ காண்பித்த பிறகு, அந்த நேரான வழியிலிருந்து எங்களை நீ தடம் புரளாமல் பார்த்துக் கொள் யா அல்லாஹ். எவ்வளவு பெரிய வார்த்தை! ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 100க்கும் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே செய்த துஆ, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக. உள்ளங்களை புரட்டுகின்ற யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தில் உறுதிப்படுத்தி யா அல்லாஹ். யாருடைய துஆ? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ. அதைத்தான் அல்லாஹ் கற்றுத் தருகிறான். ரப்பனா லா துஸிஉ குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். யா அல்லாஹ், உன்னுடைய கருணையும் உன்னுடைய கிருபையும் எங்களின் மீது இருக்க வேண்டும். எதற்காக? நாங்கள் வழி தவறாமல் இருக்க, நாங்கள் இந்த தௌஹீதில் உறுதியுடையவர்களாக இருக்க, நாங்கள் மரணிக்கின்ற வரை நேர் வழியோடு வாழ எங்களுக்கு நீ உதவி செய்யா அல்லாஹ் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே ஒவ்வொரு இறை விசுவாசிகளும் துஆ செய்கிற வாசகத்தை அல்லாஹ் கற்றுத் தருகிறான். 20வது அத்தியாயம் 25, 26வது வசனம். கால ரப்பிஸ்ரஹிலி சதுரி, அல்லாஹுவே என்னுடைய நெஞ்சை என்னுடைய கல்வை நீ விரிவாக்கம் செய்வாயாக யா அல்லாஹ். வயஸ்ஸர்லி அம்ரி, என்னுடைய காரியத்தை எல்லாம் எனக்கு நீ எளிதாக்கி தருவாயாக யா அல்லாஹ். துஆவை அல்லாஹ் கற்றுத் தருகிறான். மூசா நபியினுடைய துஆ, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்திலே செய்த துஆ, அல்லாஹுவே என்னுடைய உள்ளத்தை நீ திடப்படுத்தி விரிவாக்கம் செய்து வை. எதற்காக? ஃபிரௌன் என்கிற கொடியவனிடத்திலே சத்தியத்தை சொல்ல போகிறேன் யா அல்லாஹ், எனக்கு திடகாத்திரமான உள்ளத்தை தாயா அல்லாஹ். வயஸ்ஸர்லி அம்ரி, என்னுடைய காரியத்தை எல்லாம் நீ எளிதாக்கி தாயா அல்லாஹ். மூசா நபியினுடைய துஆவை அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான். ஒவ்வொரு இறை விசுவாசிக்கும் அறிவு என்பது அடிப்படை தேவை. கல்விக்காக வேண்டி துஆ செய்ய அல்லாஹ் தூண்டுகிறான் பாருங்கள். இரண்டாவது அத்தியாயத்தின் 32வது வசனம். காலு சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அல்லாஹுவே, எதை எங்களுக்கு நீ கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர எங்களுக்கு வேறொன்றும் தெரியாது யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய துஆவை பாருங்கள். அல்லாஹ், எதை எங்களுக்கு நீ கற்றுக் கொடுத்தாயோ அந்த கற்றுக் கொடுத்ததை தவிர வேறொன்றுமே எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ் என்கிற துஆ, கல்வி சம்பந்தப்பட்ட துஆ. இரண்டாவது அத்தியாயத்தின் 67வது வசனம். கால அஊது பில்லாஹி, அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். எதற்காக?
அன் அகூன மினல் ஜாஹிலீன், அறிவீனர்களுடைய கூட்டத்தை விட்டும், அறிவு கட்டத்தனமாக நடப்பதை விட்டும், அறிவின்மையை விட்டும் அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். அறிவுள்ளவனாக நான் நடக்க முயற்சி செய்கிறேன். அல்லாஹுவே எனக்கு நல்ல இல்மை தா, நல்ல அறிவை தா, மார்க்கத்தை விளங்குகின்ற, மார்க்க அடிப்படையில் நடக்கின்ற ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தாயா அல்லாஹ் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கல்வி சம்பந்தமான பிரார்த்தனையை நமக்கு சொல்லித் தருகிறான். அடுத்தது பொறுமையான துவா. ஒரு இறை விசுவாசிக்கு பொறுமை தேவை. காரணம், விறகை எப்படி நெருப்பு எரித்து சாம்பலாக்குகிறதோ அதே போல கோபம் ஒரு மனிதனுக்கு வந்தால் அவனுடைய நன்மைகள் எல்லாம் எரிந்து சாம்பலாகி போய்விடும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அதற்கு ஒரு துவா. இரண்டாவது அத்தியாயத்தின் 250வது வசனம், காலூ ரப்பனா, எங்களுடைய இறைவா, அஃப்ரிக் அலைனா சப்ரன் வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அல்லாஹுவே எங்களுக்கு நல்ல பொறுமையை நீ தா, எங்களுடைய பாதங்களை நீ உறுதிப்படுத்தியா அல்லாஹ், நாங்கள் தளர்ந்து விடாமல் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, சொர்க்கத்திற்காக வேண்டி வீறு நடை போடுகிற நல்ல உறுதிமிக்க ஒரு மனப்பான்மையையும் எங்களுடைய பாதத்தையும் நீ உறுதிப்படுத்தியா அல்லாஹ். அந்த பாதையில் நாங்கள் வீறு நடை போடுகிற பொழுது எங்களுக்கு ஏதாவது துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் வந்தால் நாங்கள் துவண்டு போய் விடாமல் இருக்க சபூரான பொறுமையை எங்களுக்கு நீ தாயா அல்லாஹ் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் துஆ செய்ய சொல்கிறான் என்பார் சொல்கிறேன். 66வது அத்தியாயத்தின் 11வது வசனம். இந்த வசனம் ஒவ்வொரு இஸ்லாமிய தாய்மார்களும் கூர்ந்து கவனிக்க வேண்டிய வசனம். ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் அவர்கள், இந்த அம்மா பட்டத்து ராணியாக இருந்தார்கள். எப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றார்களோ அப்பொழுது அந்த அம்மாவினுடைய அனைத்து சுகபோகங்களும் பறிக்கப்பட்டது. சாதாரண வீதிகளில் போகிற வருகிற மக்கள் எல்லாம் அந்த அம்மாவை அடித்து கொடுமை செய்ய ஆரம்பித்தார்கள். ஒரு பட்டத்து ராணி திடீரென வீதியிலே தூக்கி வீசப்பட்டார்கள். அந்த அம்மாவினுடைய மன உறுதியை அல்லாஹ் 66வது அத்தியாயத்தின் 11வது வசனம், சோகங்கள் ஏற்படும் பொழுது, கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது, மனக்கவலைகள் ஏற்படும் பொழுது, மன உளைச்சலுக்கு ஆளாகும் பொழுது, ஒரு நிர்க்கதியான சூழ்நிலைக்கு ஆளான பொழுது கூட அந்த அம்மா எனக்கு ஃபிர்அவ்னுடைய மாளிகையை காட்டிலும், ஃபிர்அவ்னுடைய ஆடம்பரமான வாழ்க்கையை காட்டிலும், ஃபிர்அவ்னோடு நான் வாழ்ந்த சுகங்களை காட்டிலும் அல்லாஹுவே சொர்க்கத்தில் எனக்கு ஒரு மாளிகை எழுப்பித்தாய் என்று ஆசியா அம்மையார் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே செய்த துவா. 66வது அத்தியாயத்தின் 11வது வசனம், வலரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன். ஃபிர்அவ்னுடைய மனைவியிடத்தில் உலக மூமின்களுக்கெல்லாம் முன்மாதிரிகள் உண்டு என்று அல்லாஹ் சொல்கிறான். இது காலத்து ரப்பி பினிலி இந்த கபைத்தன் ஃபில் ஜன்னா. அல்லாஹுவே உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தில் உன்னதமான ஒரு மாளிகை எனக்கு தாயா அல்லாஹ். ஃபிர்அவ்னுடைய மாளிகை எனக்கு தேவையில்லை. நான் ஏற்றது சொர்க்கத்திற்காக வேண்டி இஸ்லாத்தை ஏற்றேன். சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கைக்காக வேண்டித்தான் இந்த மார்க்கத்தை நான் ஏற்றேன் என்று அந்த அம்மா செய்த துவாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உண்மை இறை விசுவாசிக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான் என்பார் அந்த சொல்கிறேன்.
59வது அத்தியாயம் 10வது வசனம். துவாவினுடைய நீள அகலத்தை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். பரந்து விரிந்த எண்ணத்தோடு நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். 59வது அத்தியாயத்தின் 10வது வசனம், ரப்பனா அஃபிர் லனா வலி இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா இல்ல லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். அல்லாஹுவே, எங்களுக்கு முன்னால் ஈமானில் முந்தி சென்று வாழ்ந்து மரணித்தார்களே சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இன்னும் உன்னுடைய இறை விசுவாசத்தோடு உலகத்தில் வாழ்ந்த நல்லவர்கள் எங்களுக்கு முன்னால் வாழ்ந்து மரணித்தார்களே, அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் பகமையை உண்டாக்காதே யா அல்லாஹ். எவ்வளவு அருமையான வார்த்தை. அவர்களுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே தவறான எண்ணத்தை உண்டாக்காதே யா அல்லாஹ். அந்த சகோதரர்களை எல்லாம் மன்னிப்பாயாக. அவர்களுக்கும் எங்களுக்கும் மத்தியிலே இதயங்களில் பகைமைகளை உண்டாக்காதே யா அல்லாஹ். நிச்சயமாக நீயே இரக்கமுடையவன், நீயே மன்னிக்கக்கூடிய அதிகாரமுடையவன். ஆகவே எங்களை நீ மன்னிப்பாயாக என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரார்த்தனைகளை கற்றுத் தருகிறான். பெற்ற மக்களுக்காக தாய் தந்தையர்கள் செய்ய வேண்டிய துவா 14வது அத்தியாயத்தின் 35வது வசனம். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் செய்த துவா, வஜ்னுபினி வபனிய அன் அப்துல் அஸ்லாம். அல்லாஹுவே, எங்களுடைய மக்களை உனக்கு இணை வைக்காமல் நீ பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். சிலை வணக்கத்திற்குரிய மக்களாக எங்களுடைய மக்கள் மாறாமல் நீதான் யா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாம நாள் வராது, கியாம நாள் வராது, கியாம நாள் வரவே செய்யாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொல்லி சொன்னார்கள், இந்த சமூக மக்கள் உருவ வழிபாட்டின் பக்கம் செல்லாதவரை கியாம நாள் வராது என்று சொன்னார்கள். இணை வைத்தல் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு இணை வைத்தல், எங்கு பார்த்தாலும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரண காரியங்கள். அல்லாஹ் அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனில் வமா யுமினு அக்தரஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன், பெரும்பான்மையான மக்கள் ஈமான் கொண்டிருக்கிறார்கள், இணை வைத்தல் உள்ளத்தில் கலந்திருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிலை வழிபாட்டின் பக்கம் இவர்கள் செல்லுவார்கள். அல்லாஹு அக்பர், எவ்வளவு நிதர்சனமாக இன்றைக்கு அது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே செய்த துஆ, வஜ்னுபினி வபனிய அன் நஅபுதுல் அஸ்னாம், சிலை வழிபாட்டிலே இருந்து அல்லாஹுவே என்னுடைய சமூக மக்களை, என்னுடைய மக்களை சிலை வழிபாட்டிலே இருந்து நீ காப்பாயாக யா அல்லாஹ் என்கிற துஆ. 14வது அத்தியாயத்தின் 40வது வசனம், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. அல்லாஹுவே, என்னுடைய துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. என்ன துஆவை? என்னையும் என்னுடைய மக்களையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளியாக என்னை நீ ஆக்கு. யாருடைய துஆ? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆ. நம்மையும் யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய மக்களையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளியாக, தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாக அல்லாஹுவே நீ ஆக்குவாயாக என்றும் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்த சோர்களே, 25வது அத்தியாயத்தின் 74வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதமான ஒரு சம்பவத்தை நமக்கு சொல்லித் தருகிறான். அன்பார்ந்த சோர்களே, அல்லாஹுவே, மனைவிகளின் மூலம், குழந்தைகளின் மூலம், சந்ததிகளின் மூலம் எனக்கு கண் குளிர்ச்சியை தாயா அல்லாஹ், அவர்களை கொண்டு என்னை சோதித்து விடாதே யா அல்லாஹ். இந்த துவாவினுடைய மையப் பொருள் என்ன அன்பார்ந்த சகோதரர்களே? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மகனின் மூலம், மனைவியின் மூலம் அல்லாஹ் சோதனையை கொடுத்தான். லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மனைவியின் மூலம் அல்லாஹ் சோதனையை கொடுத்தான். ஃபிர்அவுன் கணவனின் மூலம் சோதனையை கொடுத்தான். ஃபிர்அவுன் ஆசியா அம்மையார் அவர்களுக்கு, ஆசியா அம்மா அவர்களுக்கு கணவனின் மூலம் சோதனை, நபிமார்களுக்கு மனைவிமார்களின் மூலம் சோதனை, நபிமார்களுக்கு பெற்ற மக்களின் மூலம் சோதனை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்தையின் மூலம் சோதனை. சுபஹானல்லாஹ். ஆகவே அல்லாஹ் இந்த இடத்தில் ஒரு துஆவை கற்றுத் தருகிறான். 25வது அத்தியாயத்தின் 74வது வசனம், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத்தன் அயுனன் வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா. அல்லாஹுவே, எங்களுடைய மனைவிகளின் மூலம், எங்களுடைய பிள்ளைகளின் மூலம், எங்களுடைய சந்ததிகளின் மூலம் எங்களுக்கு நீ கண் குளிர்ச்சி ஏற்படுத்தி தாயா அல்லாஹ், சாந்தி சமாதானமான வாழ்வை எங்களுக்கு தாயா அல்லாஹ், அவர்களின் மூலம் எங்களை நீ சோதித்து விடாதே யா அல்லாஹ் என்றும் அல்லாஹ் பிரார்த்தனை செய்ய சொல்லுகிறான். 40வது அத்தியாயம் 8வது வசனம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை தா என்று நீங்கள் கேட்கிற பொழுது எப்படி கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரப்பனா வத்ஹில்ஹும் ஜன்னாத்தின் அத்னி நில்லதி வஅத்தஹும் வமன் சலஹ மின் ஆபாஇஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம். அல்லாஹுவே, எங்களுடைய மனைவி, எங்களுடைய தாய், எங்களுடைய மக்கள், நன்மையை செய்த நல்லவர்கள் எல்லோரையும் சொர்க்கத்திலே நீ ஒன்று சேர்ப்பாயாக. 66வது அத்தியாயத்தின் 6வது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களது குடும்பத்தாரையும் எரிகின்ற நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். நம்முடைய வழி ஒன்று, நம்முடைய மனைவிமார்களுடைய வழி ஒன்று, நம்முடைய வழி ஒன்று, நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையருடைய வழி ஒன்று என்றால் நிச்சயமாக மறுமையில் நஷ்டம் அடைந்து விடுவோம் என்பார்ந்த சொல்களே. ஆகவே அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் ரப்பனா, யா இறைவா, மனைவி, மக்கள், தாய், தந்தை, சந்ததிகள், நண்பர்கள், உற்றார், உறவினர்கள், நன்மையை செய்கிற இறை விசுவாசிகள் எல்லோரையும் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பாயாக யா அல்லாஹ் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துஆவை கற்றுத் தருகிறான். 17வது அத்தியாயத்தின் 24வது வசனம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய தாய் மனது நொந்தால் அந்த தாய் மன நிம்மதி அடையும் வரை நீ சொர்க்கம் செல்ல முடியாது. உன்னுடைய தாயை யார் நோவினை செய்கிறானோ அவன் நிச்சயமாக பெரும் பாவம் செய்தவனாவான். தாயை நோவினை செய்தவன் தாய் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்ப சாலிகான பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய துஆவையும் அல்லாஹ் 17வது அத்தியாயத்தின் 24வது வசனத்தில் கற்றுத் தருகிறான். வஹஃபில் லஹுமா ஜனாஹ மினர் ரஹ்மதி வக்குல் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. அல்லாஹுவே, நான் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது என்னுடைய தாயும் தந்தையும் எப்படி என் மீது அன்பும் கருணையும் பாசத்தோடு என்னை பார்த்து வளர்த்தார்களோ அதே போல என்னுடைய தாயும் தந்தையும் முதுமை அடைந்து இப்பொழுது என்னிடத்தில் இருக்கிறார்கள். ஆகவே நீ உன்னுடைய கருணை உன்னுடைய கிருபையை என்னுடைய தாய் தந்தையின் மீது நீ செலுத்துவாயாக யா அல்லாஹ் என்று பிள்ளைகள் எப்படி பெற்றோர்களுக்கு துஆ செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்றுத் தருகிறான். 23வது அத்தியாயத்தின் 97 98வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுங்கள். காரணம், சைத்தான் மிக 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 மோசமானவன். நம்முடைய தந்தை ஆதமை சொர்க்கத்திலே இருந்து வெளியேற்றின மிகப்பெரிய ஒரு பாவி. நம்முடைய தந்தை ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சொர்க்கத்திலே இருந்து வெளியேற்றியவன். அந்த அளவுக்கு கர்ணகொடூரமானவன். ஆகவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வீட்டிலே இருந்து நீங்கள் புறப்படும் பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் என்று சொல்லி வீட்டிலே இருந்து நீங்கள் புறப்படுங்கள். அப்படி புறப்படும் பொழுது ஒரு மனிதன் கதவை திறந்து வீட்டிலே இருந்து வெளியே வரும் பொழுது இரண்டு சைத்தான் வாசலிலே வந்து உடனே நிற்பானாம். எதற்கு? அவன் வெளியே வந்தவுடன் அவனை கூட்டிட்டு போய் வழிகெடுப்பதற்காக, பெரும் பாவங்களில் ஈடுபட வைக்க, சிறு சிறு பாவங்களை செய்ய வைக்க, நரக நெருப்புக்குரிய காரியத்தை செய்ய வைக்க, அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்ற நிலையில் அவன் திரும்ப வீட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு அவனை கெடுக்க சைத்தான் ரெடியாக வாசலிலே நிற்பான். யார் வீட்டிலே கதவை திறந்து வெளியே செல்லும் பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் என்று சொல்லி புறப்படுகிறார்களோ அப்படி புறப்பட்டால் சைத்தான் இரண்டு சைத்தானும் பேசிக்கொண்டு ஓடுவானாம். என்ன சொல்லுவானாம்? பாத்தியா, வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் பொழுது எல்லா பொறுப்பையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட்டானே, இனி எப்படி இவனை நாம் வழிகெடுக்க முடியும் என்று சொல்லி சைத்தான்கள் ஓடி விடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு படைவதற்கும் ஒரு துவா. 23வது அத்தியாயத்தின் 97 98வது வசனம், வக்குல் ரப்பி அஊது பிக்க மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன். அல்லாஹுவே, சைத்தானுடைய தூண்டுதலில் இருந்து உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். வ அஊது பிக்க ரப்பி ஐ யஹ்லுரூன். சைத்தானை விட்டும் எங்கள் எல்லோரையும் தூரமாக்கு யா அல்லாஹ், அவனோடு எந்த நெருக்கத்தையும் எங்களுக்கு நீ உண்டாக்காதே யா அல்லாஹ் என்று சைத்தானிடமிருந்தும் பாதுகாவல் தேடுகிற துவாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கற்றுத் தருகிறான். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யும் பொழுது நல்ல நல்ல வாசகங்களை பயன்படுத்தி நீங்கள் துஆ செய்யுங்கள். மூன்றாவது அத்தியாயத்தின் 53வது வசனம், ரப்பனா ஆமன்னா பிமா அன்ஸல்த வத்தபஅன ரசூல ஃபக்துப்னா மஅஸ் ஷாஹிதீன். அல்லாஹுவே, உன்னுடைய தூதரை நாங்கள் உடனடியாக உன்னுடைய தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்கள். நீ கட்டுப்படு என்றாய், தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம். முகமது நபி வாழ்ந்தார் என்று நம்புகிறோமே தவிர அவர் கருப்பா சிவப்பா என்று கூட எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ். ஒரு தூதர் வந்தார், அவருக்கு கட்டுப்படுங்கள் வாழுங்கள் என்றாய், கியாம நாள் வரை இருக்கிற முஸ்லிம்கள் அவருக்கு கட்டுப்பட்டு இதோ நாங்கள் நடக்க தயார், உன்னை விசுவாசிக்க தயார், உன்னை ஈமான் கொள்ள தயார். அப்படி நாங்கள் விசுவாசித்த ஒரே காரணத்தினால் நல்லவர்களோடு எங்களுடைய பெயரை நீ பதிவு செய்யா அல்லாஹ், தீயவர்களோடு எங்களுடைய பெயர்களை பதிவு செய்யாதே யா அல்லாஹ் என்றும் ஒரு துவா. ஐந்தாவது அத்தியாயத்தின் 83வது வசனம், யகூலூன ரப்பனா ஆமன்னா ஃபக்துபுனா மஅஸ் ஷாஹிதீன். அல்லாஹ்வே, சாட்சி சொல்லுகிற மக்களோடு எங்களை நீ இணைத்து வையா அல்லாஹ். சாட்சி சொல்லுவார்களே மறுமை நாளில், உனக்காக வேண்டி சான்று பகர்வார்களே, அந்த சான்று பகர்கிற கூட்டத்தாரோடு சேர்த்து எங்களுடைய பெயர்களை பதிவு செய்வையா அல்லாஹ். என்ன காரணம் அன்பார்ந்த சகோதரர்களே? இதே துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்திருக்கிறார்கள் மரண நேரத்தில். ரப்பி அஃபிர்லி, ரப்பி அஃபிர்லி, ரப்பி அஃபிர்லி. அல்லாஹுவே என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அல்லாஹுவே என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, நல்லவர்களோடு என்னை எழுப்புயா அல்லாஹ், நல்லவர்களோடு என்னை எழுப்புயா அல்லாஹ். என்ன காரணம்? சூரத் யாசீன் 36வது வசனம், மறுமை நாளில் எல்லோரையும் எழுப்பி அல்லாஹ் நிப்பாட்டப்பட்டவுடன் அல்லாஹ்வுடைய அறிவிப்பு என்ன? வம்தாசுல் யௌம் ஐயுகல் முஜ்ரிமூன். இந்த நாளில் நல்லவர்களும் தீயவர்களும் தனித்தனியாக பிரிந்து நில்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான். அப்ப நல்லவர்களோடு நாம் எழுப்பப்படுவதற்கு, நல்லவர்களோடு நாம் நிற்கப்படுவதற்கு, சாட்சி சொல்லுகிறவர் அவர்களோடு நாம் எழுப்பப்படுவதற்கு அல்லாஹ் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹ் இந்த துவாவையும் நமக்கு கற்றுத் தருகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, 7வது அத்தியாயம் 47வது வசனம், இறை விசுவாசிகள் அல்லாஹ்விடத்திலே இப்படியும் துவா செய்வார்கள். ரப் காலு ரப்பனா லா தஜ்அல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன். அல்லாஹ்வே, அநியாயக்கார அக்கிரமக்கார மக்களோடு எங்களை நீ ஒரு காலம் ஒன்று சேர்த்தாதே யா அல்லாஹ். நல்லவர்களோடு, சாலிஹீன்களோடு, முத்தகின்களோடு. வமன் யுத்தில்லாஹ வர் ரசூல் உலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஸ்ஸுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நற்கர்மங்கள் செய்து யாரெல்லாம் உலகத்தில் வாழ்கிறார்களோ அவர்கள் நபிமார்களோடு, சுகதாக்களோடு, முத்தகின்களோடு, இறை விசுவாசிகளோடு மறுமை நாளில் சொர்க்கத்தில் ஒன்றாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அவர்கள் தான் நமக்கு நண்பர்கள். அவர்களோடு சொர்க்கத்திலே ஒன்றாக இருக்க வேண்டுமானால் இது போன்ற துவாக்களை மனநமிட்டு அல்லாஹ்விடத்திலே நாம் ஒவ்வொருவரும் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இரண்டாவது அத்தியாயம் கடைசி இரண்டு வசனங்கள், இரண்டாவது அத்தியாயத்தின் 285, 286 இந்த இரண்டு வசனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் இரவில் தூங்கச் செல்லும் பொழுது சூரத்துல் பக்கராவுடைய கடைசி இரண்டு வசனங்களை ஓதி அவர்கள் தூங்குகிறார்களோ அவர்கள் இரவு முழுக்க நின்று வணங்கிய நன்மையை அடைவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி இரண்டு வசனங்களில் 285வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனத்தில் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான் பாருங்கள். காலு சமிஅனா வஅதஅனா உஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். அல்லாஹ்வே, நாங்கள் செவிமடுத்தோம், நாங்கள் கட்டுப்பட்டோம், நீ என்ன சொன்னாலும் நாங்கள் செய்கிறோம் யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ். ரப்பனா லா துஆகிதுனா இன் நசீனா அவ் அஹ்தனா ரப்பனா லா வலா தஹமில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வஅஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அல்லாஹ்வே, எங்களால் தாங்க முடியக்கூடிய கஷ்டத்தை எங்களுக்கு தாயா அல்லாஹ். தாங்க முடியாத கஷ்டத்தை தந்து எங்களை நீ சோதிக்காதே, அது எங்களால் 1% கூட தாங்கவே முடியாது யா அல்லாஹ். நாங்கள் வேண்டுமென்றே வரம்பு மீறி குற்றங்கள் புரிந்தாலும் அதற்காக எங்களை நீ குற்றம் பிடிக்காதே யா அல்லாஹ். சைத்தானுடைய தூண்டுதலினால் ஏதாவது பாவங்களை நாங்கள் செய்தால் எங்கள் மீது கருணை கொண்டு, எங்களின் மீது கிருபை கொண்டு எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக யா அல்லாஹ். தாங்கக்கூடிய சுமையை எங்களின் மீது சுமத்தியா அல்லாஹ். நீ மிகப்பெரிய கருணையாளன், நீயே மன்னிக்க கூடியவன், நீயே எங்களுக்கு பாதுகாவலன், உன்னை தவிர எங்களை மன்னிக்க கூடியவன் யாருமே இல்லையா அல்லாஹ் என்று சூரத்துல் பக்ராவினுடைய அற்புதமான இரண்டு வசனங்களை, கடைசி இரண்டு வசனங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கற்றுத் தருகிறான். மூன்றாவது அத்தியாயத்தின் 16வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் நரக நெருப்பிலே இருந்து பாதுகாப்பு தேடச் சொல்கிறான். ரப்பனா, நிச்சயமாக அல்லாஹுவே, இன்னனா ஆமன்னா ஃபஅஃபிர் லனா துனூபனா வகினா அதாபன்னார். அல்லாஹுவே, நரக வேதனை கடுமையானது, நரக வேதனை கடுமையானது. அந்த கடுமையான நரக வேதனையிலே இருந்து அல்லாஹுவே எங்களை எல்லாம் நீ காப்பாயாக என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிரார்த்தனை செய்ய சொல்கிறான். மூன்றாவது அத்தியாயத்தின் 147வது வசனம், வமா கான கௌலஹும் இல்ல அன் காலு ரப்பனா அஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வ தப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின். அல்லாஹுவே, நீ வரம்பு விதித்திருக்கிறாயே, அந்த வரம்பையும் தாண்டி நாங்கள் என்றைக்காவது பாவங்கள் செய்தாலும் நீயே எங்களை மன்னிக்க வேண்டும். நீ எங்களை மன்னிக்காவிட்டால் மிக பெரும் கஷ்டத்திற்கும் சோதனைக்கும் நாங்கள் ஆளாகி விடுவோம் யா அல்லாஹ் என்கிற துவா. மூன்றாவது அத்தியாயத்தின் 193, 94, இதே போன்று தொடர்ந்து நிறைய துவாக்களை அன்பார்ந்த சோர்களை திருக்குர்ஆனிலே நீங்கள் பார்க்கலாம். 12வது அத்தியாயத்தின் 101வது வசனம், யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்திலே செய்த துவா. ஒவ்வொரு இறை விசுவாசிகளும் அடிக்கடி நடக்கும் பொழுது, ஓய்வெடுக்கும் பொழுது ஓத வேண்டிய துவா. 12வது அத்தியாயத்தின் 101வது வசனம், அன்த வலியி ஃபித் துன்யா வல் ஆகிரா. அல்லாஹ்வே, நீதான் இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு பொறுப்புதாரி, இம்மையிலும் மறுமையிலும் நீதான் எங்களுக்கு பாதுகாவலன். தவஃபனி முஸ்லிமன் வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். நாங்கள் முஸ்லிமாக இருக்கும் பொழுது எங்களுடைய உயிர்களை நீ கைப்பற்றியா அல்லாஹ். முனாஃபிக்காகவோ பெரும் பாவம் செய்த நிலையிலோ மிகப்பெரிய இபாதத்துகளை செய்யாத நிலையிலோ நாங்கள் இருக்கும் பொழுது எங்களுடைய உயிர்களை நீ கைப்பற்றாதேயா அல்லாஹ். தவஃபனி முஸ்லிமன், நாங்கள் முஸ்லிமாக இருக்கும் பொழுது எங்களுடைய உயிரை நீ கைப்பற்றி. வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், அப்படி எங்களுடைய உயிரை நீ கைப்பற்றினால் சாலிகான நல்லவர்களோடு அந்த உயிரை கொண்டு போய் சேர்த்து வையா அல்லாஹ், நல்லவர்களோடு எங்களை நீ எழுப்புயா அல்லாஹ் என்றும் துவா. அன்பார்ந்த சொல்கிறேன், மறுமை நாளில் அல்லாஹ் கெட்டவர்களுக்கு தீர்ப்பு சொல்லி நரக நெருப்பில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கெட்டவர்களை வீசுவேன் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறானே, அது குறித்தும் ஒரு சில துவாக்களை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே நமக்கு கற்றுத் தருகிறான். இரண்டாவது அத்தியாயத்தின் 201வது வசனம், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். அல்லாஹ்வே, இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு நல்லதை தாயா அல்லாஹ், நரக நெருப்பிலே இருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக யா அல்லாஹ் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துஆவை கற்றுத் தருகிறான். 25வது அத்தியாயத்தின் 65 66வது வசனம், வல்லதீன யகூலூன ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம் இன்ன அதாபஹா கான கராமா. அல்லாஹ்வே, நரக நெருப்பிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. என்ன காரணம் என்றால் அது மிக மிக கெட்டது. அக்கிரமக்கார மக்கள் தங்குமிடம், அநியாயக்கார மக்கள் தங்குமிடம், சாலிகான நல்லவர்கள் தங்குமிடம் சொர்க்க பூஞ்சோலையா அல்லாஹ். ஆகவே நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. நிச்சயமாக அது வசிக்கக்கூடிய இடங்களில் மிக மிக மோசமான இடம் யா அல்லாஹ். 26வது அத்தியாயத்தின் 87வது வசனம், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன். அல்லாஹ்வே, மறுமை நாளில் எங்களை இழிவுபடுத்தாதே, மறுமை நாளில் எங்களை கேவலப்படுத்தாதே, மறுமை நாளில் ஒரு தலைகுனிவு சம்பவத்தை எங்களுக்கு நீ ஏற்படுத்தாதே என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிரார்த்தனை செய்ய சொல்கிறான். 14வது அத்தியாயத்தின் 41வது வசனம், ரப்பனா ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். அல்லாஹ்வே, நியாய தீர்ப்பு நாளில், கேள்வி கணக்கு கேட்கப்படுகிற அந்த நாளில் என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் என்னுடைய பெற்றோர்களையும் என்னுடைய நண்பர்களையும் கேள்வி கணக்கு கேட்கப்படுகிற நாளில் கேவலப்படுத்தாதேயா அல்லாஹ், இலகுவாக விசாரணை செய்யா அல்லாஹ், நல்லவர்களோடு சொர்க்கத்தில் எங்களை அனுப்பியா அல்லாஹ். எவ்வளவு துவாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்றுத் தருகிறான் அன்பார்ந்த சகோதரர்களே. இதை மட்டுமே நாள் கணக்காக பேசலாம். அவ்வளவு துவாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை விசுவாசிகளுக்கு கற்றுக் கொடுக்கிறான். எதற்காக? அவுலியாக்களிடத்திலே போய் கேட்கவா? அல்லாஹ் எங்காவது திருக்குரானில் நீங்கள் என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க கூடாது, நீங்கள் எல்லாம் பாவிகள் என்று எங்காவது சொல்லுகிறானா? கிறிஸ்துவ மார்க்கம் சொல்லுகிறது எல்லாம் பாவிகள், இயேசு பெருமான் தன்னை சிறையில் அறைந்துதான் பாவத்திற்கு மோட்சமே உங்களுக்கு வழங்கினார் என்று கிறிஸ்துவ மார்க்கம் சொல்லுகிறது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில், அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழக்காதீர்கள் பாவிகளே. அல்லாஹ் அழைக்கிறான் பாருங்கள், பாவிகளே, பாவம் செய்த என்னுடைய அடியார்களே, என்னுடைய ரஹமத்தில் நம்பிக்கை இழக்காதீர்கள், மன்னிப்பு கேளுங்கள், மன்னிக்க தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் அழைக்கிறான். நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் என்ன சொல்கிறார்கள்? அழைத்தாலும் நீங்கள் துஆ செய்யக்கூடாது. அல்லாஹ் அழைத்தால் நீங்கள் உடனே போயிட வேண்டியதானவா? போகக்கூடாது. அழைக்கப்படாத அவுலியாக்கள் இருக்கிறார்கள். மண்ணாகி போய் மரித்து போய் அவுலியாக்களா இல்லையா என்று தெரியாத அட்ரஸ் இல்லாத மையவாடிகளுக்கு, தர்காக்களுக்கு இஸ்லாமிய சமூகம் செல்கிறது. எதற்காக? பாவ மன்னிப்புக்காக, நரகத்திலே இருந்து பாதுகாப்பு கிடைப்பதற்காக, சொர்க்கம் கிடைப்பதற்காக, அல்லாஹ்வுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய அருளும் கிடைப்பதற்காக அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே செல்கிறார்கள். ஆனால் இதுவரை நாம் பார்த்த இந்த இறைவசனங்களின் மூலம் அல்லாஹ் நம்மை அழைக்கிறான், என்னிடத்திலே வாருங்கள், என்னிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், பிரார்த்தனை செய்தால் உங்களுக்கு இப்படி இப்படி எல்லாம் நன்மைகளை வாரி வாரி தருகிறேன். பிரார்த்தனை செய்ய வசனங்கள் வேண்டுமா? பிரார்த்தனை செய்ய வார்த்தைகள் வேண்டுமா? அதையும் உங்களுக்கு நான் கற்றுத் தருகிறேன் என்று சொல்லி எவ்வளவு துஆக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே நமக்கு கற்றுத் தருகிறான். இந்த புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் பெற வேண்டிய பாடங்களை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் பார்த்த பாடம், திருக்குர்ஆன் இறை விசுவாசிகளுக்கு எப்படியெல்லாம் பிரார்த்தனைகளை கற்றுக் கொடுக்கிறது, பிரார்த்தனை செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ்வுக்கும் நமக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய நெருக்கங்கள் நேசங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை இன்றைய தினம் ஓரளவுக்கு நீங்கள் புரிந்திருப்பீர்கள். நாம் மரணம் வரை, நம்முடைய ஆயுள் காலம் வரை எந்த நிலையிலும் அல்லாஹுவை விட்டும் தூரமாகாமல் அல்லாஹுவோடு நெருக்கமாக இருந்து வாழ்ந்து மரணிக்கின்ற நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆகிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.